அனைவருக்கும் வணக்கம். விடியலை நோக்கி சாந்தி. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மாங்காய் பச்சடி. இதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் அதை தோல் சீவி நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு பிறகு பார்த்தா 100 கிராம் வெல்லம், அதையும் பொடியாக்கி வச்சுருக்கேன். அப்புறம் சிறிதளவு மிளகாய்த்தூள், உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவை அது தேவை. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா சிறிதளவு உப்பு, தாளிப்பதற்கு எண்ணெய், அதுக்கப்புறம் சிறிதளவு கடுகு. முதல்ல வாணலியில் எண்ணெயை போட்டுக்கிறேன். எண்ணெயை போட்டு இதுக்கு கடுந்தம்பருப்பு போட்டு தாளிக்கலாம். நான் வந்து வெறும் கடுகு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். கடுகு நல்லா பொரிஞ்சோடனே பார்த்திங்கன்னா வாணலியில் கடுகு போட்டிருக்கேன். அது கொஞ்சம் நேரம் பொரியட்டும். இதை செய்யும் போது கொஞ்சம் ஸ்லிம்லேயே வச்சு செய்யுங்க. மாங்காய் வந்து அடி பிடிக்காமல் நல்லா பச்சடி வந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் சேர்க்க போகிறது என்னென்ன அப்படின்னா மாங்காவும் வெல்லம், அதுக்கு பார்த்தோன்னா மிளகாத்தூள், கொஞ்சம் உப்புத்தூள். இதில் வந்து இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே சேர்ந்துருக்கும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா மாங்காவை அதில் போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயிலே வதக்குங்க. வதக்குனா தான் கொஞ்சம் சுருளாகும். அப்போ நம்ம வேக வைக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மாங்காய் நல்லா நல்லா போட்டேன் பார்த்திங்கன்னா. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா மாங்காவை நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. ஒரு சித்த கொஞ்சம் சிறிதளவு சுருண்டாலே போதும். இந்த மாங்காய் பச்சடியில் இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே நல்லாயிருக்கும். இதை வந்து சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வந்து விரும்பி சாப்பிடுவீங்க. இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியும் நம்ம சாப்பிடலாம். இது வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக தேவை அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதையும் கொஞ்சம் சுருளை, ஏன்னா எண்ணெயிலே வதக்குனா கொஞ்சம் ரெட்டிஷாக நல்லாயிருக்கும். இந்த மாங்காய் சட்னி வந்து சாம்பார் சாதம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தயிர் சாதம், இட்லி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் உப்பு தூவுங்க. வெல்லத்தை மட்டும் நம்ம கடைசியில் தான் போடணும். வெல்லம் போட்டுட்டோம் அப்படின்னா மாங்காய் வேகாது. உப்பு போட்டு அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் வாக்கில் தண்ணி ஊற்றிக்கணும்.
இப்போ பார்த்திங்கன்னா இருக்குது, நல்லா வதங்கட்டும். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்த பிறகு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. நல்லா வதக்கி விட்டு நல்லா கிண்டி விட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. ஏன்னா மாங்காய் நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை வந்து சப்பாத்தி அதை வந்து அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் ஆகட்டும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 2 நாளைக்குனாலும் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இது ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் ஒரு வாரத்துக்கு கூட வச்சுக்கலாம். இது வந்து இட்லி தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதம் அப்படின்னு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ ஏன் மாங்காவை நைஸாக சீவுறோம் அப்படின்னா சீக்கிரம் இது வெந்துடும். கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஆகிட்டோன்னா ஒரு கிண்டு கிண்டுங்க. கிண்டி அதுக்கப்புறம் திருப்பி மூடி வச்சுடுங்க. இது வேகிறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் ஆகும். இதை நம்ம கொஞ்சம் நேரம் வச்சு கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா மாங்காய் அடி பிடிச்சிருச்சுன்னா அடி பிடிச்ச வாடை வந்துருச்சுன்னா சாப்பிடவே முடியாது நம்மளால். இப்போ வெந்துட்டுருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மாங்காய் குழைவாக வெந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு பதமாக இருக்கிறனால மாங்காய் நல்லா வேக வச்சிடணும். இதை வேகிறதுக்கு ஒரு எப்படியும் ஒரு 10 நிமிஷமாவது எடுத்துக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெல்லத்தை இதில் தூவிடுங்க. இதில் வெல்லமும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையுமே சேர்த்திருக்கேன். ஏன்னா நாட்டு சர்க்கரை சேர்க்கும் போது கொஞ்சம் கலர் நல்லா ரெட்டிஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதை அப்படியே நல்லா கிளறுங்க. இப்போ மாங்காய் பச்சடி சொன்னேன் பார்த்தீங்களா, வெல்லமும் இதுவும் போடுறப்ப நல்லா கலராக ரெட்டிஷாக இருக்கும். அப்படியே சத்த நேரம் அப்படியே மூடி வச்சா வெல்லம் கரைஞ்சோடனே எல்லாத்துக்கும் சேவ் பண்ணலாம். பாருங்க, நல்லா கரைஞ்சி குழைவாக இருக்குது பாருங்கள்.
வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. ஏன்னா வெல்லமும் நாட்டு சர்க்கரையும் நல்லா பொடியாக தான் பண்ணி வச்சுருந்தேன். அதனால் எப்பயுமே மாங்காய் நல்லா வெந்த பிறகு தான் நீங்கள் வெல்லம் போடணும். மாங்காய் வேகம் காட்டி நீங்கள் வெல்லம் போட்டிங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக மாங்காய் வேகவே வேகாது, அப்படியே இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு பாருங்கள். இப்போ மாங்காய் பச்சடி தயார். எடுத்து சாப்பிட்லாம். இது மாதிரி வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு, ஷேர் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே மிக்க நன்றி. Thank you.